irumugan திரைப்படம் தள்ளி போக என்ன காரணம்? ஆனந்த் சங்கர் இயக்கத்துல விக்ரம், நயன்தாரா, நித்யா மேனன் மற்றும் பலர் நடிச்சிருக்க இருமுகன் திரைப்படம் வர செப்டம்பர் 2ஆம் தேதி வெளியாகும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் சொல்லப்பட்டிருந்துச்சு. இப்போ படத்தை செப்டம்பர் 8ஆம் தேதி தள்ளி வச்சிருக்காங்களாம். திடீர்னு படம் ஏன் ஒரு வாரம் தள்ளி போச்சு அப்படின்றதுக்கு சென்சார் இன்னும் முடிவடையாததுனால இது ஒரு காரணமா சொல்றாங்களாம். அது மட்டும் இல்லாம படத்தை தள்ளி வச்சதுக்கு வேற ஒரு காரணமும் இருக்கு அப்படின்னு செய்தி வந்திருக்கு. இருமுகன் படத்தை தயாரிச்சிருக்கிறது மலையாள பட தயாரிப்பாளரான ஷிபு தமீன்ஸ். இந்த படத்தை ஆந்திரா, தெலுங்கானா, கேரளா போன்ற மாநிலங்கள்லையும் பெரிய அளவுல வெளியிடணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தாராம். ஆனா மோகன்லால், ஜூனியர் என்டிஆர், சமந்தா நடிச்சிருக்க ஜனதா கேரேஜ் படம் செப்டம்பர் 2ஆம் தேதி அன்னைக்கு வெளியாக இருக்காம். இந்த படத்தை கேரளாவில் மிகப்பெரிய அளவுல வெளியிட மோகன்லால் பிளான் பண்ணியிருக்காராம். அதனால விக்ரம் நடிச்ச இருமுகன் படமும் அதே டேட்ல வெளி வந்துச்சுன்னா தன்னோட படத்துக்கு போட்டியா இருக்கும் அப்படின்னு நினைச்சிருக்காரு. அதனால இருமுகன் பட தயாரிப்பாளர் கிட்ட படத்தை ஒரு வாரம் தள்ளி வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காராம். அது மட்டும் இல்லாம அவரும் மோகன்லால் பேச்ச தட்ட முடியாம சரி அப்படின்னு சம்மதிச்சிருக்காராம். விக்ரம் படத்துக்கு கேரளாவுல எப்போதுமே நல்ல வரவேற்பு இருக்கும். அதனால படத்தை ஒரு வாரம் தள்ளி வைக்கிறதுல பெரிய நஷ்டம் இருக்காது அப்படின்னு தயாரிப்பாளர் முடிவெடுத்தாராம். அதுதான் இருமுகன் படம் ஒரு வாரம் தள்ளி போக காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.